பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அவ்ஃபூ பில் உகூத் உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி இல்லா மா யுத்லா அலைக்கும். உஹில்லத் லக்கும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது, பஹீமத்துல் அன்ஆமி கால்நடைகளில், கால்நடைகள் மிருகங்களிலே உள்ள கால்நடைகள். பஹீமத்தினாலும் மிருகங்கள் பொதுவாக அனைத்து மிருகங்களையும் குறிக்கும். புகுமிலிருந்து எதையும் சுயமாக விளங்க முடியாதவை அப்படின்னு அர்த்தம். அபஹம உபுஹிம இது ஜம்மு பஹாயிம். அனாம்னா குறிப்பா அந்த ஆடு மாடு ஒட்டகை இந்த மூன்றை மட்டும் குறிக்கும். இப்ப இலாபத்தே பயானியா, இது பஹீமத்தில் இருந்தும் அனாமுகளை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம். அல்லது அனாம் என்கின்ற பஹீமத்துகளை ஆடு மாடு ஒட்டகை ஆகிய இந்த மிருகங்களை சாப்பிடுங்கள் அப்படின்னு அர்த்தம். இவை உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. இல்லா மா யுத்லா அலைக்கும், உங்களுக்கு பின்னால் ஓதி காட்டப்படக்கூடியவைகளை தவிர. பின்னால் ஒரு 10 வகை மிருகங்களை சாப்பிடுவது ஹராம். அதாவது மேலிருந்து கீழே விழுந்தது, ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு செத்து போனது, அடிபட்டு செத்து போனது, இது போன்ற ஒரு 10 வகை அல்லாஹ்வுடைய பேர் சொல்லாமல் அறுக்கப்பட்டது, அவருடைய பாத்திலான தெய்வங்களுக்காக அறுக்கப்பட்டது, இவைகள் எல்லாம் சாப்பிட வேண்டாம்னு வருது பின்னாடி. இவைகளை தவிர மற்ற மிருகங்கள், மற்ற ஆடு மாடு ஒட்டகைகளை நீங்கள் சாப்பிடலாம். உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி இல்லா மா யுத்லா அலைக்கும் கைர முஹில்லி ஸைதி வ அன்தும் ஹுரும். அதே நேரத்தில் நீங்கள் இஹ்ராம் கட்டி இருக்கும் நிலையிலே வேட்டையாடுவதை ஹலாலாக்கி கொள்ளாத நிலையிலே, இஹ்ராம் கட்டியிருக்கிறத வேட்டையாடாதீங்க, வேட்டையாடுறது ஹராம். அதான் நீங்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில், இஹ்ராம் கட்டியிருக்கும் சமயம் வேட்டையாடுதலை, சைதுனா வேட்டையாடுதல், வேட்டையாடுதலை ஹலாலாக்கி கொள்ளாதவர்களாக இந்த மூன்றையும் சாப்பிடுங்கள். வேட்டையாடாம சாப்பிடலாம். இப்ப யாராவது பிஸ்மில்லான்னு அங்கேயே ஆடு அறுத்து ஹரம்ல ஆட்டுக்கறி கோழிக்கறி மாட்டுக்கறி ஒட்டகக்கறி எல்லாம் சாப்பிடலாம். வேட்டை தான் ஆடக்கூடாது.
இன்னல்லாஹ யஹ்குமு மா யுரீத், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகிறான் தான் நாடுவதை. அவனுடைய நாட்டத்துக்கு யாருமே தடை சொல்ல முடியாது. தான் நாடுவதை அல்லாஹ் உத்தரவிட்டே தான் தீருகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துஹில்லு ஷஆயிரல்லாஹி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்களை நீங்கள் ஹலாலாக்கி விடாதீர்கள். ஷாயிருல்லா மார்க்க அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அதாவது மாலிம் தீன், தீனுடைய முக்கிய அடையாளங்கள். காபா, இன்ன சஃபாவல் மருவத்த மின் ஷஆயிரில்லா, சஃபாவும் மருவாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மினா, முஸ்தலிஃபா, இது போன்று அல்லாஹ் மதிக்க சொன்ன இடங்கள், மதிக்க சொன்ன ஊர்கள், மதிக்க சொன்ன மாதங்கள், இவையெல்லாம் ஷாயிருல்லா என்று அழைக்கப்படும். இவைகளில் கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளாதீர்கள். இதற்கு என்ன ஹுக்குமோ அந்தந்த ஹுக்கும் அங்கங்க செய்யுங்க. அப்ப யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹில்லு, ஹலாலாக்கி விடாதீர்கள், ஷஆயிரல்லாஹி, அல்லாஹ் தஆலாவுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்களை ஹலாலாக்கி விடாதீர்கள். அப்படின்னா இப்ப ஹரம் ஷரீஃபில் வேட்டையாடாதீர்கள். ஹரம்ல என்னென்ன தடுக்கப்பட்டதோ அதை செய்யாதீங்க. ஹரம் தடுக்கப்பட்டது என்னங்க? அங்க வேட்டையாடக்கூடாது, அங்குள்ள புற்பூண்டுகளை பிடுங்கக்கூடாது, அதற்கு உள்ளே வந்தவர்களை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. வல ஷஹரல் ஹராம், இன்னும் ஹராமாக்கிய மாதங்கள், அந்த மாதங்களையும் கண்ணியப்படுத்துங்கள், அதையும் நீங்கள் ஹலாலாக்கி கொள்ளாதீர்கள். ஹராமாக்கிய மாதங்கள் ஷஹருல் ஹராம் எது பாய்? என்ன மாதங்கள் அது? ரஜபு தனியா ஒரு மாசம், அதுக்கு முன்னாடி துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இது மூன்றும் சேர்ந்த மாதங்கள். இந்த 4 மாதங்களுக்கும் ஷஹருல் ஹராம் என்று சொல்லப்படும். இந்த மாதங்களில் போரிடாதீர்கள். ஏன்னா இந்த மாதங்கள் கண்ணியத்துக்குரிய மாதங்களாக அரபு நாட்டிலே ஆரம்ப காலத்தில் அறியப்பட்டவை. அதுக்கு பின்னாடி இந்த ஆயத்து மன்சூக் ஆயத்துன்னு சிலருடைய கருத்து. ஏன்னா அல்லாஹ் தஆலா ஷஹருல் ஹராம் பி ஷஹருல் ஹராம் வல் ஹுருமாத்து கிசாஸ் என்று ஆயத்து இறக்கிட்டான். அதே ஷஹருல் ஹராம்ல அவர்கள் போருக்கு வந்தால் ஐயய்ய ஷஹருல் ஹராம்ல நாங்கள் சண்டை போட மாட்டோம் சும்மா உட்காந்து இருக்கலாமா? அவர்கள் போருக்கு வந்தால் நீ சும்மா இருக்காத, சாத்து, நீங்களும் போர் மேற் செல்லுங்கள்.
சொல்லாதீங்க. சரி, அப்ப நாமளா ஜிஹாதுக்கு கிளம்பி போலாமா ஷஹருல் ஹராம்ல? இன்றைக்கு தடையும் கிடையாது. அன்றைக்கு அவர்களிடத்துல ஒரு ஒப்பந்தம் இருந்தது, எல்லோருமே ஷஹருல் ஹராம்ல யாரும் போரிட மாட்டாங்க. இன்றைக்கு ஜிஹாதுக்கு தான் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்க போர்கள் ஜிஹாதுகள் எப்ப வேணா செய்யலாம், தேவை ஏற்பட்டால். தேவையில்லாம சமாதானமா ஊர்களில் போய் இந்தியா நான் ஜிஹாது செய்யணும் வந்து கத்தி கிளம்பிட்டான், அது பேர் ஃபசாது, குழப்பம், அது ஜிஹாது இல்லை. ஏன்னா ஜிஹாதுக்கு இஸ்லாமிய நாடு இஸ்லாமிய தலைமையின் கீழ் கட்டப்பட்டிருக்க வேண்டும், ஹலீஃபா இருக்க வேண்டும், அவர் உத்தரவுப்படி எத்தனையோ சட்டங்கள் சட்டத்திட்டங்கள் இருக்கு ஜிஹாது செய்யறது. அதை விட்டுட்டு இந்தியாவுக்குள்ள உட்காந்து நான் ஜிஹாது செய்யணும் அடுத்த ஆளை போட்ட ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு நபரை போட்டேன்னா உடனே எப்படி தூக்கில் மாட்டிடுவாங்க. இங்கே பேர் ஜிஹாது கிடையாது. அப்ப ஹராமான அந்த மாதங்களை இனிமேல் ஹலாலாக்கி விடாதீர்கள். வல்ல ஹதிய, இன்னும் பலி பிராணிகளை ஹஜ்ஜுக்காக வேண்டிய ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வருவார்கள், பலி பிராணிகள் அங்கே வந்து வாங்குவாங்க. இவற்றையெல்லாம் நீங்கள் துன்புறுத்தி விடாதீர்கள், சிறு காயம் கூட ஏற்படுத்தி விடாதீர்கள், அவற்றை ஹலாலாக்கி கொள்ளாதீர்கள். இந்த ஷாயிர் எல்லாரும் அங்கே எல்லாமே அத்துக்கும். வரல் கலா இத, இன்னும் மாலையிடப்பட்ட பிராணிகளையும் நீங்கள் ஒன்றும் செய்யாதீர்கள். கல்லது அப்படியே தலை கழுத்துல மாலை இட்டான்னு அர்த்தம். கிலாதத்துனா மாலை, அல் கிலாதுக்கு ஜம்மு தான் கலாயுது, மாலைகள் நான் சொல்ல அர்த்தம். இந்த இடத்துல அந்த மாலை இடப்பட்ட பிராணிகள் என்று கருத்து. அப்படியே அர்த்தம் என்ன? அதாவது அங்கிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டிய ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த மாடு, இந்த ஆடு, இந்த ஒட்டகை ஹரமுக்காக வேண்டி உள்ளது, ஹரமில் சென்று பலியிடுவதற்கான இறைவனுக்கு பலியிட போவதற்கான உள்ள இறைவனுக்காக உள்ள ஆடு என்று தெரிவிப்பதற்காக வேண்டி ஏதாவது செடி கொடியை பிச்சு எடுத்து ஒரு ஒரு மரத்துடைய ஒரு செடியை பிச்சு அதில் கைத்தை கட்டி கழுத்துல மாட்டி விட்டுருவாங்க. சில பேர் செருப்பு இருக்குல்ல, ஒரு செருப்பு எடுத்து கைத்துல கட்டி தொங்க விட்டுருவாங்க ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, சாயத்தை செருப்புல நினைச்சு அந்த மொட்டகத்துடைய அல்லது அந்த ஆட்டுடைய முதுகுல அடிச்சிடுவாங்க. இந்த அடையாளம் இருக்கும். அடையாளம் இருந்துச்சுன்னா இது வந்து இறைவனுக்காக வேண்டியுள்ள ஆடு மாடு, இதை கை வைக்காத அப்படின்னு அர்த்தம். கை வச்சு செருப்படி வாங்குவ அப்படின்னு ஒரு அர்த்தம் சேர்த்து வச்சுக்கலாம்.
அங்கே பழைய செருப்பு எடுத்து ஒரு கைத்துல கட்டி அதனுடைய கழுத்துல மாட்டி விட்டுருவாங்க, ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. அல்லது மரத்துடைய கிளைகளை ஏதாவது ஒரு சின்ன ஒரு கொப்போட உடைச்சு அதை கழுத்து கட்டி கழுத்துல மாட்டி விட்டுருவாங்க. இதுக்கு பேர் கலா. இது மாலைகள். இங்கே கொண்டு மாலையை உடைய அந்த ஆடுகள், அதை துன்புறுத்தாதீர்கள். ஹதி என்றால் பலிபிராணிகள், ஹஜ்ஜில் அறுக்கப்படக்கூடிய ஆடு மாடுகள். அது பொதுவான வார்த்தை. அதுல ஒரு குறிப்பிட்ட எல்லா ஆடு மாடுக்கும் பழக்கம் போடுறது பழக்கம் இல்லை. சில பேர் போடுவாங்க. இப்ப கலாயுதும் அந்த ஹதியில அடங்கிருமே, திரும்ப கலாயுதம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா ஆமா சொன்ன பிறகு ஹாசா சொல்லப்பட்டிருக்கு. அல்லது அந்த மாலைகளையும் நீங்கள் மரியாதை செலுத்துங்கள். இப்ப இறைவனுக்காக வேண்டிய அந்த அந்த ஆடுகள் மாடுகள் நேர்த்தி செய்யப்பட்டு விட்டனோ அந்த ஒட்டகைகள் எல்லாம் அதன் கழுத்தில் போடப்பட்ட அந்த மாலைகளையும் நீங்கள் தூக்கி விளையாட்டா பேசாதீங்க, தூக்கி எறியாதீங்க, அதையும் கண்ணியப்படுத்துங்க. அந்த அர்த்தம் வைக்கலாம். ஹதி, அந்த ஹதியில ஒரு வகைதான் என்ன? கலாய். சில பேர் சொல்றாங்க கலாயுது கொண்டு நோக்கம் இல்லை, அங்க ஹரமில் உள்ள செடி கொடிகள். ஏன்னா அந்த செடி கொடிகள் தானே மாலையா போடப்படுது. அதனால ஹரமுக்கு வரக்கூடிய ஆடு மாடுகளையும் ஒன்றும் செய்யாதீர்கள், அந்த ஹரமில் உள்ள செடி கொடிகளையும் பிடுங்காதீர்கள், அதையும் கண்ணியப்படுத்துங்க. ஒரு மரத்தையோ ஒரு செடியோ உடைக்காதீங்க, அதை வேஸ்ட் வெட்டாதீங்க, ஒரு புல்லை கூட தேவையில்லாம பிடுங்காதீங்க என்று அர்த்தம் கூறப்படுகிறது. வலா ஆமீனல் பைத்துல் ஹராம், பைத்துல் ஹராமை நாடி வரக்கூடியவர்களையும் நீங்கள் கஷ்டப்படுத்தாதீர்கள். அல் காசிதி நாடி வரக்கூடியவர்கள், அல் பைத்துல் ஹராம், பைத்துல் ஹராமை நாடி வரக்கூடிய மக்களையும் நீங்கள் எந்த விதமான தொந்தரவு கொடுக்காதீர்கள், அவர்களை ஹலாலாக்காதீர்கள். எப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வ ரிதுவானா, எப்தகூன ஃபதுலம் மின் ரப்பிஹிம், தங்கள் ரப்பிடம் இருந்தும் ஃபதுலை அருளை தேடியவர்களாக, ரிதுவான் அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடியவர்களாக வருகிறார்களே, அத்தகைய ஜனங்கள் யாரையுமே நீங்கள் துன்புறுத்தாதீர்கள். இந்த ஆயத்து இறங்கும் போது காபிர்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் ஹரமில் ஜியாரத் செய்யறதுக்கு, மக்கால வந்து தவாஃப் செய்யறதுக்கு காபிர்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனி இந்த மக்காவுடைய காபாக்குள்ள காபிர்கள் வரக்கூடாதுன்னு தடை செஞ்சுட்டாங்க. ஆரம்பத்துல காபிர்களும் அங்கே வர அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இப்ப இது அவர்களையும் குறிக்குது. முஃமினான மக்களை தொந்தரவு செய்யாதீர்கள். வலா ஆமீனல் பைத்துல் ஹராம் யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரிதுவான், அல்லாஹ்வுடைய ஃபதுல் அருளையும் அல்லாஹ்வுடைய திருப்தியும் தேடி வரக்கூடிய அந்த காபிர்கள் தொந்தரவு செய்யாதீர்கள், அந்த மூமின்களை தொந்தரவு செய்யாதீர்கள். மூமின்களை அர்த்தம் வைக்கணும். காபிர்களும் வந்தாங்க, அந்த காபிர்களையும் நீங்கள் கஷ்டப்படுத்தாதீர்கள் என்று அர்த்தம் வைக்கணும். இப்படி வச்சா எப்படி வைக்கணும்? அல்லாஹ்வுடைய கபதுல்லாவை நோக்கி வரக்கூடிய அந்த காபிர்கள் யப்தகூன ஃபதுலன், அல்லாஹ்வுடைய ஃபதுலாகிய காசு பணத்தை தேடியவர்களாக இங்கே வந்து வியாபாரம் பண்ணி பல்லாயிரம் மக்கள் வருவாங்க, வியாபாரம் செஞ்சு காசு சம்பாரிச்சுக்கலாம் என்ற ஆசையில் இந்த காபிர்கள் வர்றாங்க. ரப்பிடமிருந்தும் உண்டான செல்வத்தை தேடியவர்களாக ஒரு இதுவானன் அவர்களுடைய கற்பனைப்படிக்கு இந்த காபத்துல்லா வந்து நம்ம தவாஃப் செஞ்சுட்டா அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளுவான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய கற்பனைப்படிக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடியவர்களாக வருகிறார்கள். ஆனா உண்மை அல்லாஹ் திருப்தி கிடைக்காது. குஃபர்ல இருக்கான், ஷிர்க்ல இருக்கான், அல்ல அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்காதவர்களுக்கு அவருடைய கற்பனையில எண்ணிக்கொண்டபடி அல்லாஹ் திருப்தியை தேடியவர்களாக வருகிறார்கள். அவர்களையும் தொந்தரவு செய்யாதவர்கள். வைதா ஹலல்தும், நீங்கள் இஹ்ராமை கலைந்து விட்டால் ஃபஸ்தாது, வேட்டையாடி கொள்ளுங்கள். அதுவரை தடுக்கப்பட்டது. இஹ்ராமை கலைந்தால் வேட்டையாடி கொள்ளுங்கள். வலா எதிரி மன்னக்கும் ஷனான கௌமின், உங்களை தூண்ட வேண்டாம். ஷனான கௌமின், ஒரு கூட்டத்தார் மேல் உண்டான கோபம். ஷனான புகழ் கோபம். அன் சத்தூக்கும், அந்த காபிர்கள் மேல் உண்டான கோபம். என்ன கோபம்? அன் சத்தூக்கும் அல் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம் மட்டும் தடுத்துட்டாங்க இல்லையா, அந்த ஊரோட துரத்திட்டாங்க. திரும்ப மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வந்த போதும் உள்ள வரவிடாமல் தடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அவர்கள் பண்ண அந்த அநியாயம் உங்களை தூண்டிவிட வேண்டாம். அன் தாத்தது, அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறுவதை தூண்ட வேண்டாம்.
ஒருத்தர் நமக்கு அநியாயம் செஞ்சிருக்கான் பாய், ஒரு காலகட்டம் வச்சு உன்னுடைய கை ஓங்கிருச்சு. இப்ப அவன் அநியாயம் செஞ்ச ஆரம்ப காலகட்டத்தைங்கிறக்காண்டி நீ நீதிக்கு மாற்றமாக அவர்களை தண்டிப்பது, அவர்களை கஷ்டப்படுத்துவதெல்லாம் செய்யாத. தாவனு அல் பிர்ரி வத்தக்குவா, ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்ளுங்கள். அல் பிர், நல்ல காரியங்களின் மீது, நல்ல விஷயங்களின் மீது. வத்தக்குவா, அல்லாஹ்வை அஞ்சுவதன் மீது ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தாவனு, நீங்கள் ஒருவருக்கு உதவியாளராக இருக்க வேண்டாம். அதில் இஸ்மி, பாவகாரியங்களே. சாராயம் குடிக்கிறேன்னு ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்தேன் கடையில போய் அப்படின்னா சொல்லுவாங்க. பாவத்துக்கு உதவி செய்யாது. ஒரு உதுவான், ஒருவருக்கு ஒருவர் மீது வரம்பு மீறுவதற்கு நீங்க ஒருவனுக்கு உதவி செய்யாதீங்க. டேய் அவன் அடிக்கிறான் இருக்க, நீ என் கூட சேர்த்துக்கிட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிடலாம் என்றெல்லாம் அடுத்தவர் உதவி செய்யாதீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லா ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தாலா கடும் தண்டனை தரக்கூடியவராக இருக்கிறான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நற்காரியங்களை உதவி செய்யுங்க, பாவகாரியம் உதவி செய்யாதீர்கள். யாரா இருந்தாலும் சரிதான், உங்க பாப்பாவா இருந்தாலும் சரி, குடும்பத்தாரா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அநீதிக்கு அவர்கள் நிற்பார்களையா நீங்கள் துணை போகாதீர்கள். அது அநீதி என்று சொல்லி தட்டி கேளுங்க. பெருமானார் சொன்னாங்க, தாவனு அல்ல உன்சுரு, வார்த்தை நான் ஞாபகம் இல்லை, அலா இஹ்வானிக்கும் ஸாலிமும் மதுலூம், உங்களுடைய சகோதரர் அவன் சாலிமா இருந்தாலும் மதுலூமா இருந்தாலும் உதவி செய்யுங்க அவனுக்கு அப்படின்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்ல பாதிக்கப்பட்டவனாக இருந்தான், மதுலூமா இருந்தான், அநீதி செய்யப்பட்டவனாக நாங்கள் போய் உதவி செய்யலாம், அநீதி இழைக்கக்கூடியவன் எப்படி உதவி செய்யறது ஜாலிமா இருந்தா அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, எனகாகும் அனு சுல்மிஹி, அவனை அவனுடைய அநீதியை விட்டு தடுக்குதல் தான் நீங்க செய்யக்கூடிய உதவி. அநீதி செய்ய போறான், அருவா தூக்கிட்டு வெட்ட போற, டே ஏன்டா எங்க அண்ணனை வெட்ட போறேன், ஏன்டா சொத்துல பங்கு சரியா தர மாட்டுறாரு, வெட்டி கொலை செய்ய போறேன், நல்லா வெட்டு, அருவா வெட்டி தட்டுமா கேட்பாங்க. இரு இரு போய் வெட்டு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உட்காந்து சொல்றதை கேட்டு போ, வெட்டு வெட்டி உனக்கு கொண்டாடி இருக்குல்ல இருக்கு, புள்ள இருக்குல்ல இருக்கு, புள்ளை கட்டி கொடுக்குறோமா இல்லையா, ஆமா பய வாலி ஆயிடுச்சு கட்டி கொடுக்கணும். இப்ப நீ வெட்டிட்டு அவர் கபருக்கு போயிரு, அவர் வேற வேலை முடிஞ்சிடும், நீ ஜெயிலுக்கு போயிரு. 25 வருஷம் வரைக்கும் உன் புள்ள எந்த சந்தியில் நிற்கிதோ, உன் பையன் எந்த சந்தியில் நிற்கிறானோ, உன் பொண்டாட்டி சந்தியில் நிற்கிதோ, அவன் யாரை கட்டிக்கிட்டாலோ யோசிச்சு பார்த்தியா இதெல்லாம்? ஆமாங்க சார், அருவாளை வைடா, அறிவிட்ட பேல கத்தி தீட்டுற புத்தியை தீட்டு அப்படின்னு சொல்லி பிரச்சனை தான் நான் சொல்றேன் உன்னிட்ட போ அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வாங்கி வை. அவன் அநீதி செய்ய முனைந்தால் அந்த அநீதியை தடுத்து விடுவதுதான் நீ அவனுக்கு செய்யக்கூடிய உதவி. தூட்டி விடுறது உட்காந்துக்கிட்டு உன் அண்ணன் இப்படி செஞ்சிருக்கான், நீ பாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்கிறது, நீ மனுஷன், நானா இருந்தா என்ன வெட்டி புதைச்சிருப்பேன். சில பேர் இந்த மாதிரி அவனை தூண்டி விடாது. அவர்கள் உனக்கு கஷ்டம் கொடுத்த கூட்டமாக இருந்தாலும் கூட, ஆரம்ப காலத்தில் உனக்கு சிரமம் கொடுத்தவர்களா இருந்தாலும் உன் கை ஓங்கின பின்னாடி அவர்களுக்கு நீ வந்து நீதிக்கு மாற்றமா நடக்காது, அநீதிக்கு அணுவளவும் துணை போகாது. ஒரு பெரிய அசல் பசதி நினைக்கிறேன், அது வேற யாருமோ தெரியல, அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கான், அவனுக்கு ஒரு ஆள் சட்டை தச்சு கொடுக்குறாரு, ஒரு டைலர். அந்த அநியாயக்கார அரசனுக்கு அவர் தான் பிரதான டைலரு. அவருடைய துணிமணிகளை சட்டை வேஷ்டி தச்சு கொடுக்குறார். இவன் அநியாய துணை போனவனா ஆவானா அப்படின்னு கேட்டான். அப்ப அவங்க சொன்னாங்க, இவர் அநியாய துணை போனவனா ஆக மாட்டார். இந்த டைலருக்கு ஊசி வித்தான் பாருங்க, அவன் தான் அநியாய துணை போனவன், இந்த டைலர் அநியாயக்காரனே தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. எப்ப அநியாயக்கார அரசன் இருந்துச்சா விட்டு ஒதுங்கிட வேண்டியதுதான், ஊரை விட்டு ஓடு. அவன் வந்து சட்டை தச்சு கொடுத்த நீ அநியாயக்காரன் தான், உனக்கு ஊசி வித்தான் பாரு, அவன் தான் அவன் அநியாயத்துக்கு உதவி செஞ்சவன் சொன்னான். அப்ப நம்ம எந்த அளவு இருக்கணும் பாரு.